அறிவார்ந்த மாணாக்கர்களே, அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 4இல் கல்வி என்னும் பொருண்மையில் அமைந்திருக்கக்கூடிய இடையீடு என்னும் கவிதையைத்தான் நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். நம் வாழ்க்கையில் 1000 இடையீடுகள் வரும். அதையெல்லாம் வெற்றி கொள்ளும்போதுதான் நாம் வாழ்க்கையில் பெருமை அடைவோம் என்பதை மிக அழகாக இந்த கவிஞர் சி. மணி எனக்கூடிய மிக சிறந்த கவிஞர் தம்முடைய கவிதை தொகுப்பில் அழகாக சொல்லியிருக்கிறார். பழனிசாமி என்ற பெயரை கொண்ட இவர் மக்களை எவ்வாறு தன்னம்பிக்கையுடன் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கவிதையை படைத்திருக்கிறார். எறும்பானது எப்படி செயல்படுகிறது? அது வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது யாராவது கையை வைத்து தடுத்து விட்டால் உடனே அது இன்னும் வேகமாக செல்லும். ஆனால் மனிதன் மட்டும் தோல்வி அடைந்து விடுகிறான். நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருகிறது என்று நினைத்து பார்க்கிறான். அதல்ல வாழ்க்கை. எப்போது இடையீடு வருகிறதோ மேலும் மேலும் அதை கடந்து செல்பவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். யாருமே நினைத்தபடி வாழ்ந்து விட்டால் அந்த வாழ்க்கை இனிக்காது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, அந்த முயற்சி செய்தாலும் கூட, யார் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான நிலை அவருடைய வினை பயனுக்கேற்ப அமையும். அதற்காக சோர்ந்து விடுவது வாழ்க்கை அல்ல. விதியை மதியால் வெல்லலாம் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு கவிதையைத்தான் இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். எண்ணமும் வண்ணமும் எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும்? எண்ணம் சொல்லாகிறது, சொல் செயலாகிறது, செயல் பழக்கமாகிறது, பழக்கம் வழக்கமாகி விடுகிறது. இதுதான் வாழ்க்கையினுடைய செயல்பாடு. இதைத்தான் இந்த கவிதையில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். எண்ணத்தை நாம் வளர்த்து கொண்டால் நம் வாழ்க்கை வண்ணமயமாக மாறிவிடும். ஆனால் தான் நல்ல எண்ணங்களை நம் மனதில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எதை நாம் உள்ளே வைத்திருக்கிறோமோ அதை வைத்துத்தான் நம்முடைய பெருமை அமையும். ஒரு குப்பை வண்டி வருகிறது என்று சொன்னால் எல்லோரும் உடனே மூக்கை பொத்துக் கொள்கிறோம். ஆனால் குப்பை வண்டி நன்மையைத்தான் செய்கிறது, அதை நாம் வணங்கத்தான் வேண்டும். ஆனால் அதை நாம் கேவலமாக பார்க்கிறோம். அதே ஒரு தேர் செல்கிறது என்று சொன்னால் அதை உள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நினைத்து நாம் எல்லோரும் வணங்குகிறோம். ஏன் என்று கேட்டால் இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எதை நாம் மனத்தில் வைத்திருக்கிறோமோ அதை வைத்துத்தான் நம்முடைய பெருமை அமையும். அதனால் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த உலகமானது எல்லோருக்கும் படைக்கப்பட்டிருக்கிறது. இதில் வெற்றி பெறுபவர்கள் தங்களுக்கான வளங்களை தாங்களே எடுத்துக்கொள்ளலாம். இதைத்தான் அவங்களுடைய பெருமை இருக்கிறதே தவிர, இது அவருக்கு கிடைத்து விட்டது, இவருக்கு கிடைத்து விட்டது என்று எண்ணி பொறுமுவதால் ஒரு பயனும் இல்லை.
மலரானது நான்கு பக்கங்களில்தான் தன்னுடைய வாசத்தை வீசும். ஆனால் உங்களுடைய பண்பு எட்டாத தூரத்தை எல்லாம் உங்களுடைய நற்பண்போ அது தீய பண்போ அது எல்லோருடையும் சென்று சேர்ந்து விடுகிறது. எனவே நல்ல எண்ணங்களை வார்க்க வேண்டும் என்பதைத்தான் இந்த கவிதை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறது. நம்முடைய கவிதை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை நாம் எல்லா நேரங்களிலும் சிந்தித்து பார்த்தால் ஒரு மனிதனை எந்த வகையிலாவது மாற்றம் பெற வைக்க வேண்டும் என்ற நிலையில்தான் கவிதையை படைக்கிறார்கள். கவிதை என்று சொன்னாலே அது என்ன? கவி என்பது மனதை தைக்க வேண்டும், அதில் ஒரு கதை அமைந்திருக்க வேண்டும். க தை வி தை விதை அமைந்திருக்க வேண்டும். கவியானது மனதை தைக்க வேண்டும். இப்படிப்பட்ட பெருமையுடையதுதான் சிறந்த கவிதையாக அமையும். எழுத்து இதழில் தமிழில் எழுதிய ஆங்கில பேராசிரியர் மணி அவர்கள் மிக அருமையாக தம்முடைய இலக்கிய படைப்பினை காலம் தவறாது தந்து கொண்டிருப்பவர். 1959ஆம் ஆண்டு முதல் எழுதி கொண்டு வருபவர். நடை என்னும் சிற்றிதழ் நடத்தியவர். கவிதை தொகுப்பு வரும் போகும் ஒளிச்சேர்க்கை, இலக்கணம் யாப்பும் கவிதையும் என்று பல இலக்கிய படைப்புகளை கொடுத்திருக்கிறார். எப்பேராசிரியராக இருப்பினும் தமிழ் உணர்வு அவர்களிடம் இயல்பாக இருப்பது நாம் காண முடிகிறது. அப்படித்தான் இவர் ஆங்கில பேராசிரியராக இருந்தாலும் மிக அழகாக தமிழ் கவிதைகளை எல்லாம் படைத்து கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சீன மெய்யியல் நூல் மொழிபெயர்ப்பு தாவோ தே ஜிங் என்பதை படைத்திருக்கிறார். இவர் விளக்கு என்னும் விருதினை பெற்றிருக்கிறார். தஞ்சை பல்கலைக்கழக விருதினை பெற்றிருக்கிறார். ஆசான் கவிதை விருதினை பெற்றிருக்கிறார். கவிஞர் சிற்பி விருதினை பெற்றிருக்கிறார். வே மாலி செல்வம் எனும் புனைப்பெயரோடு பல படைப்புகளை படைத்திருக்கிறார். கல்வி எத்தகைய பெருமையுடையது என்று சொன்னால், வெந்தனலில் வேகாது, கல்வரால் எடுத்துக்கொண்டு போக முடியாது, கொடுக்க கொடுக்க வளர்வது, இப்படிப்பட்ட பெருமையுடைய கல்வியை நாம் நாள்தோறும் பயின்று பெருமையடைந்தால் மற்ற குறுக்கீடுகளை எல்லாம் நாம் எளிதில் வென்றுவிடலாம். இந்த இடையூறுகளெல்லாம் நாம் வென்றுவிட வேண்டும் என்று சொன்னால் நாம் நல்ல கல்வியை பயில வேண்டும். அதுதான் தேடலை விரிவாக்கும். கல் என்று சொன்னால் அகழ்தல் என்று பொருள். ஆழ்ந்து எடுக்கக்கூடிய நமக்குள் என்ன திறமை இருக்கிறதோ அதை ஆழ்ந்து எடுப்பதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய பயன். அது என்றும் அழியாமல் நிற்பது. அதனால்தான் மற்ற விதைகளெல்லாம் வாழிவிடும், ஆனால் கல்வி எனக்கூடிய விதை நாள்தோறும் பயன் தரக்கூடிய கெடாத தன்மையினுடையது. இதை கூட சொல்லும்போது சொல்வார்கள், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது எப்படி அமைகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் தெரியும். கற்க எப்படி கற்க வேண்டுமோ அப்படி கற்க வேண்டும். எப்படி கற்க வேண்டும் என்று கேட்டால் கசடர கற்க வேண்டும். கசடர கற்றால் மட்டும் போதுமா? கற்றபின் கற்க வேண்டும்.
எப்படி கற்க வேண்டும்? நிற்க கற்க வேண்டும். அதற்கடுத்து அதற்கு தக கற்க வேண்டும். எதற்காக நாம் படிக்கிறோம் என்பதனை பயனை தெரிந்து கற்க வேண்டும். ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு பெருமையுடையது. முதலில் கற்க வேண்டும் என்று சொல்கிறார், அதற்கு கற்பவை கற்க வேண்டும் என்று சொல்கிறார், கற்றபின் கற்க வேண்டும் என்று சொல்கிறார், அதற்கு பின் நிற்க அதற்கு தக நிற்க கற்க வேண்டும் என்று சொல்கிறார், அதற்கு தக கற்க வேண்டும் என்று சொல்கிறார். கல்வி என்பது கற்பித்தலில் இருக்கக்கூடிய இடையீடுகளை எல்லாம் வெளிக்கொணர்வதுதான். எந்தெந்த இடர்பாடு இருக்கிறது என்பதை நமக்கு நாமே புரிய வைத்து இவற்றிலெல்லாம் எப்படி வெளியேறுவது என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இது கல்வி கற்பதற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் உள்ள அனைத்து இடையூறுகளையும் எவ்வாறு கடந்து வருவது என்பதைத்தான் இந்த இடத்தில் நாம் சிந்தித்து பார்க்கலாம். இந்த உலகில் திருத்த முடிந்த ஒரே நபர் அது நீங்கள்தான் என்று ஒருவர் எழுதியிருக்கிறார். இதையும் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்கலாம். இப்படி கல்வியானது தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடியது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் இந்த கவிதையினை நாம் மிகவும் அழகாக புரிந்து கொள்ள முடியும். ஒரே ஆசிரியர் தான் பாடம் நடத்துகிறார். ஒரு மாணவர் 90 மதிப்பெண் எடுக்கிறார், இன்னொரு மாணவர் 40 மதிப்பெண் எடுக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் எப்படி அதை புரிந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அந்த வகுப்பின் பெருமை அமைகிறது. ஆசிரியர் ஒரே கருத்தைத்தான் எல்லோருக்கும் சொல்கிறார். ஆனால் வாங்கி கொள்ளக்கூடிய மாணாக்கர்கள் எப்படி வாங்கிக் கொள்கிறார்களோ அதைத்தான் தங்களுடைய வெளிப்பாடாகவும் காட்ட முடிகிறது. சிலர் நன்றாக வாங்கிக் கொள்வார்கள், அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். அதனால்தான் சில பேர் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் குறைந்த மதிப்பெண் பெறுவார்கள். ஆனால் சிலர் வெளிப்படுத்தக்கூடிய திறமை அதிகமாக இருக்கும், கவனிக்காதது போல இருப்பார்கள், ஆனால் நல்ல மதிப்பெண் பெற்று விடுவார்கள். இதை வாங்கக்கூடிய பெருமையை பொறுத்து இருக்கிறது. இதற்கு தான் நிறைய நம்முடைய இலக்கியங்கள் சொல்லியிருக்கின்றன. கற்பூரம் போன்ற மாணாக்கர்கள். சில மாணாக்கர்கள் கற்பூரம் போன்று இருப்பார்கள், எதை சொன்னாலும் உடனே புரிந்து கொள்வார்கள். சில மாணாக்கர்கள் பொறுமையாகத்தான் கற்றுக்கொள்வார்கள், ஆனால் நினைவில் நீண்ட நேரம் வைத்திருப்பார்கள். சில மாணாக்கர்கள் வாழை மட்டை போல இருப்பார்கள், அவர்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நிலை இருக்காது என்று இலக்கியங்கள் கூறுகின்றன. ஆனால் அதே மாணவர் மற்ற துறையில் சிறப்பாக இருப்பார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரோஜா செடியில் ஏன் மல்லி வளரவில்லை என்று நாம் கவலைப்பட முடியாது. அவருக்குரிய திறமை அவர் சிறப்பாக செய்து கொண்டிருப்பார். ஒரு விளையாட்டு வீரராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய துறையில் சிறந்திருப்பார். மானுக்கு பாடத் தெரியாது, குயிலுக்கு ஓடத் தெரியாது. அதற்கு குயில் என்று சொன்னால் அது பாடத்தான் செய்யும், அது மான் போல ஓடவில்லையே என்று நாம் நினைக்கக்கூடாது. சொற்களில் அனைவருக்கும் தயக்கம் ஏற்படுகிறது. நினைத்ததையெல்லாம் சொல்ல முடிவதே இல்லை. நாம் எதை நினைக்கிறோமோ அதை அழகாக சொல்ல தெரிந்துவிட்டால் அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். அதற்குத்தான் என்ன செய்வார்கள்? கூழாங்கல் பயிற்சி, நா பிறழ்கின்ற பயிற்சி. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டும் என்று சொன்னால் நா பிறழக்கூடிய பயிற்சிகளை செய்வார்கள். இது யாரு தச்ச சட்டை? எங்கள் தாத்தா தச்ச சட்டை. இதுபோல பல சொற்றொடர்களை கொடுத்து மாணவர்களுக்கு நாப்பிரழ் பயிற்சியை கொண்டு வருவார்கள். ழகரம், லகரம், லகரம் என்ற சொற்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதன் வழி அந்த பயிற்சியினை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சிலருக்கு எனக்கு இந்த எழுத்தே வரவில்லை என்று சொல்லி அந்த மொழியே பிடிக்கவில்லை என்று சொல்லுவார். எந்த மொழியும் தவறான மொழி அல்ல. மொழியில் குறை இருக்கிறது என்று சொன்னால் அது என்ன பொருள் என்று சொன்னால் அந்த மொழியை புரிந்து கொள்ளாதவருடைய குற்றமே ஒழிய அந்த மொழியுடைய குற்றம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டால் எல்லா மொழியும் நாம் கற்றுக்கொள்ள முடியும். சொல்ல விரும்பியதையெல்லாம் சொல்லில் வருவதில்லை. இதைத்தான் முதலில் பதிவு செய்கிறார். நாம் எதையோ சொல்ல வருகிறோம், ஆனால் அதை நம்மால் சொல்ல முடியவில்லை. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை தொடங்குகிறது. அப்போ படிப்படியாக எதை எப்படி சொல்ல வேண்டும் என்ற முறையை அறிந்து கொள்கிறோம். இதனால்தான் நன்றாக படித்தவர்கள் கூட 90, 95, 99 மதிப்பெண் பெற்றவர்கள் கூட நேர்முகத் தேர்வு என்று ஒன்று வைக்கிறார்கள். ஏன் இருக்கிற எல்லா அறிவும் இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தக்கூடிய முறை தெரியவில்லை என்று சொன்னால் அந்த கல்வியால் பயன் இருக்காது. ஒருவர் 3 மணி நேரத்திற்கு பின்னாலும் தேர்வு எழுதுகிறார் என்று சொன்னால் அவருக்கு எவ்வளவு அறிவு இருந்தாலும் அந்த தேர்வால் அவருக்கு பயன் கிடையாது. 3 மணி நேரத்தில் அந்த தேர்வு முடிந்துவிடும். அதே போல தான் தன்னுடைய எவ்வளவு திறமை இருந்தாலும் கேட்ட நேரத்தில் அந்த கேள்விக்கு விடையளிக்கவில்லை என்று சொன்னால் போட்டித் தேர்வுகளில் நம்மால் வெற்றி பெற முடியாது. எல்லா திறமையும் இருக்கிறது, ஆனால் அதை எழுத தெரியாது, அந்த நேரத்தில் எனக்கு நினைவு வரவில்லை என்று சொல்வதல்ல நல்ல திறமையுடைய. அதனால்தான் சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை என்பதை மிக அழகாக இந்த இடத்தில் பதிவு செய்திருக்கிறார். 3,50,000 சொற்களில் ஒரு சொல் கூட வேண்டிய நேரத்தில் கிடைக்காது. அப்படி என்று சொன்னால் நமக்கு பயிற்சி இல்லை என்பதுதான் பொருள். பயிற்சி எதனால் வரும்? முயற்சியால் தான் வரும். நாம் நிறைய சொற்களை படிக்க படிக்க நாம் கவிதை எழுதாமல் இருந்தால் தானே சொற்கள் வந்து என்னை நீ எடுத்துக்கொள், என்னை நீ எடுத்துக்கொள் என்று சொல்லுமாம். கவிதை நம் சொற்களுடைய வளமே இல்லாவிட்டால் நம்மால் கவிதை எழுத முடியாது. ஆனால் தான் அதற்கு பழக வேண்டும். இதைத்தான் கவி சக்கரவர்த்தி கம்பன் கூட மிக அழகாக சொல்வார். ஒவ்வொரு சொல்லும் வந்து அவரிடம் கெஞ்சுமாம், என்னை எடுத்துக்கொள் என்று சொல்லி. அப்படிப்பட்ட கவி வளமுடையதால் தான் அவரை கவி சக்கரவர்த்தி என்று குறிப்பிடுகிறோம். மனப்புழுக்கம் கூடாது. எப்பொழுதும் மனமானது மலர் போல மலர்ந்திருக்க வேண்டும் என்பதை இந்த கவிதையில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். இடையீடு என்பது மனம் செய்யக்கூடிய தடைதான். மற்ற தடைகளையெல்லாம் நாம் வென்றுவிட முடியும். உள்ளே இருக்கக்கூடிய தடையை வெல்வதில் தான் மனிதனுடைய பெருமை அடங்கியிருக்கிறது.
ஒரு முட்டையானது வெளியிலிருந்து உடைக்கப்பட்டால் அது வீணாகிவிடும், உயிர் ஆக்கம் பெறாது. ஆனால் உள்ளிருந்து உடைந்தால் அது உயிர் ஆக்கம் பெறும். இதுதான் வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு உண்மை. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் எதை உள்ளிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையைத்தான் இந்த இடையீடு. எல்லோருக்கும் இடையீடு என்பது வரும். அதை வெற்றி கொள்ளும் போது அது பெருமையுடையதாக மாறிவிடுகிறது. கை கால் அடிபட்டால் கூட 6 மாதத்தில் சரியாகலாம், இல்லை நீண்ட நேரம் கூட ஆகலாம். ஆனால் மனதில் ஒரு அடிபட்டால் அதை உடனடியாக நீக்கிக் கொள்ளக்கூடிய பெருமை இந்த மனதிற்கு உண்டு. யாரோ ஒரு நண்பனுக்கு அடிபட்டு விட்டது என்று தொலைபேசியில் ஒரு செய்தி வருகிறது. உடனே வருத்தப்படுகிறார், மனம் நோகிறார். ஆனால் அடுத்து ஒரு 5 நிமிடத்தில் மீண்டும் தொலைபேசி வருகிறது. அது உங்களுக்கு வர வேண்டிய தொலைபேசி அல்ல, வேறொருவருக்கு என்று சொன்னதும் அவருடைய வருத்தம் நீங்கிவிடுகிறது. அப்பொழுது மனம் என்பது ஒரு சில நொடிகளில் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய வலிமையினை உடையது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். எனவே மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் எந்த இடையிடையும் நாம் வென்றுவிட முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். எத்தனையோ மாற்றங்கள், மாற்றம் ஒன்றே மாறாது என்பதை நாம் புரிந்து கொண்டால் நம் இடையூறுகள் எல்லாம் தானே நீங்கிவிடும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருகிறது என்று நினைப்பதால் தான் எல்லா துன்பமும் இந்த உலகத்தில் விளைகிறது. நாம் ஒன்று செய்ய அது வேறொன்றாக விளையும். அப்படி விளைவதனால் என்ன பயன் என்று நாம் நினைக்கக்கூடாது. அதுவும் பயனுடையதாகத்தான் அமையும். ஏதோ ஒரு விஞ்ஞானி தன்னுடைய ஆய்வகத்தில் பல வகையான பொருள்களை சேர்ந்து ஒரு பொருளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அது வேறொரு பொருளாக வந்துவிட்டது. மீண்டும் அது பின்னால் மிக புகழ் பெற்றதாக, மிகவும் பலனளிக்கக்கூடியதாக மாறிவிட்டது. அதுதான் நம் வண்டிகளில் பயன்படுத்தக்கூடிய டயர், சக்கரத்தில் பயன்படுத்துவோம் அல்லவா, அது ஏதோ ஒன்று தயாரிக்க ஏதோ ஒரு வலிமையான பொருளாக மாறிவிட்டது. அதனால் அது இழிவான பொருள் என்று நாம் சொல்ல முடியாது. மரத்திலிருந்து இலை விழுந்தவுடன் ஒரு ஞானிக்கு இந்த வாழ்க்கையின் பெருமை புரிந்து விடுகிறது. வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அறிவதற்காக தான் தவம் செய்கிறார். அப்பொழுது மரத்திலிருந்து ஒரு இலை விழுகிறது. விழுந்தவுடன் இதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்கிறார். மரமானது அவ்வளவு பற்றுடன் பற்றி கொண்டிருந்த அந்த இலையானது காலம் முடிந்தவுடன் அந்த இலையை அது விடுத்து விடுகிறது. இதை பறவைகளில் கூட பார்க்கலாம், விலங்குகளில் கூட பார்க்கலாம். ஓரளவுக்கு வளர்ந்து விட்டால் அந்த குட்டியை அதை எட்டி உதைத்துவிடும். இது அதனுடைய இயல்பு. இப்படித்தான் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா செயல்களுமே. அவ்வளவு பெரிய பலாப்பழம் அவ்வளவு பெரிய மரத்தில் நன்றாக பற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு அதுவே கீழே தள்ளிவிடுகிறது. மாங்காயாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வாழ்க்கை என்பது அப்படிப்பட்டதுதான் என்பதை அந்த ஒரு இலை விழுந்தவுடன் அந்த ஞானியானவர், அந்த முனிவர், தவத்தில் இருக்கக்கூடிய அந்த முனிவரானவர் உணர்ந்து கொள்கிறார். காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கே என்ற ஒற்றை வரிதான் நம்முடைய பட்டினத்தாருடைய மிகப்பெரிய மாற்றத்திற்கு காரணமாக அமைகிறது.
மிகப்பெரிய செல்வந்தர். அவரை கேட்காமல் கப்பல் வணிகமே நடைபெறாது. அதற்கெல்லாம் தலைவராக இருந்தவர் நம்முடைய பட்டினத்தார். ஆனால் அவர் இந்த சொல்லை கேட்டவுடன் தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் விட்டுவிட்டு பட்டினத்தாராக ஞான வழியில் சென்று விட்டார். குறி தவறிய ஏமாற்றங்கள். நாம் எல்லோரும் இலக்கை அடைவதற்காக செல்வோம். அதற்கு என்ன செய்வோம் என்று சொன்னால், ஒரு படகானது எப்படி அடுத்த கரை சென்று சேர்கிறதோ அப்படித்தான் எல்லோருடைய இலக்கும் அடுத்த கரையை சென்று சேர்வதாக அமையும். அதற்கு என்ன தேவை? துடுப்பு என்றக்கூடிய முயற்சி தேவை. அந்த முயற்சியினால் அந்த படகில் சென்று நாம் அடைய வேண்டும். அதற்குத்தான் இந்த வாழ்க்கையானது அமைந்திருக்கிறது. அந்த துடுப்பின் பயன் கொண்டு நாம் அடுத்த கரையை அடைய வேண்டும். முயற்சி, அந்த படகு தான் தன்னம்பிக்கை. இப்படி இரண்டையும் நாம் தவறாமல் செய்தால் நாம் நினைத்த இலக்கை அடைய முடியும். ஆனால் முதலில் தவறு நிகழலாம். யாருமே மிதுவண்டியை கூட கற்றுக்கொள்ளும் பொழுது யாருமே விழாமல் கற்றுக்கொண்டதில்லை. அப்படித்தான் விழுந்தால் எழ கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை முறை வீழ்கிறோம் என்பது பெரிதல்ல, அது வீழ்ந்தபோது எத்தனை முறை எழுகிறோம் என்பதுதான் நம்முடைய பெருமையாக அமையும். இதைத்தான் இந்த கவிதையில் அழகாக பதிவு செய்திருக்கிறார். குதிரை வரைந்தால் கழுதை வரும். நாம் கடினப்பட்டு குதிரை வரைவார்கள், ஆனால் அது கழுதை போல தெரியும். அதற்காக வரைவதையே விட்டுவிடலாமா என்று சொன்னால் அதல்ல வாழ்க்கை. மேலும் மேலும் முயற்சி செய்து நாம் எவ்வாறு வரைய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான நேரத்தை நாம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான். ஒருவர் கூட ஒரு புத்தக கடைக்கு சென்றார். புத்தக கடையில் ஒரு புத்தகத்துடைய விலை எவ்வளவு என்று கேட்டார்கள். ஒரு 10 ரூபாய் என்று சொன்னார். உடனே இதை குறைத்து கொடுங்கள் என்று சொன்னார். இல்லை, கொடுக்க முடியாது, இதுதான் விலை என்று சொல்லிவிடுவார். உடனே நான் உங்கள் கடை முதலாளியை பார்க்க வேண்டும் என்று சொல்வார். கடை முதலாளி மேலே இருக்கிறார், அவரை சென்று பாருங்கள் என்று சொல்வார். உடனே அந்த நூலை வாங்க வந்தவர் மேலே சென்று அந்த முதலாளியிடம் கேட்கிறார், எவ்வளவு இந்த நூலின் விலை? 10 ரூபாய் என்று இருக்கிறது, எனக்கு 9 ரூபாய் கொடுங்கள் என்று சொல்கிறார். இல்லை இல்லை, இந்த நூலின் விலை 11 ரூபாய் என்று சொல்கிறார். உடனே அவருக்கு வியப்பாக ஆகிவிடுகிறது. ஏன் இது 10 ரூபாய் தானே போட்டிருக்கிறது, ஏன் 11 ரூபாய் என்று சொல்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கீழே வாங்கியிருந்தால் அதனுடைய விலை 10 ரூபாய், என்னுடைய நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டதால் இது 11 ரூபாய் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டால் காலத்தின் மதிப்பு அத்தகையது. நாம் காலத்தை எதற்காக செலவிடுகிறோம் என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய பெருமை அமையும். அப்படித்தான் இந்த இடையீடு எனக்கூடிய கவிதையில் மிக அழகாக பதிவு செய்ய, குதிரை வரைந்தால் கழுதை வரும், அதனால் அதை அப்படியே விட்டுவிடக்கூடாது, மேன்மேலும் முயற்சி செய்ய வேண்டும். எப்படி கால்பந்து ஆட வந்த நம்முடைய மட்டைப்பந்து வீரர் தோனி அவர்கள், அவர் அதற்காக வந்தார். ஆனால் மட்டைப்பந்தில் அவர் சிறந்த ஒரு தலைமை இடத்தை பிடித்தார். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர் சென்றது விமானப்படையில் சேர வேண்டும் என்பதற்காக. ஆனால் அது திருப்பி அனுப்பப்பட்ட போது அவர் வருந்தினார். ஆனால் பின்னாளில் அவர் எல்லா நாடுகளுக்கும் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு இந்தியாவின் மிக சிறந்த குடியரசுத் தலைவராக விளங்கினார். இப்படி இடையீடு என்பது வந்தாலும் கூட அதையெல்லாம் நீக்கிவிட்டு பெருமை அடைவதில்தான் ஒருவருடைய பெருமை இருக்கிறது. முயற்சியினால் அந்த பெருமையை நாம் அடைந்து விடலாம். எலிக்கு பொறி வைத்தால் விரலும் விழுவதுண்டு. நாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு செயலை செய்வோம், அது வேறு ஏதோ ஒரு செயலாக முடிந்துவிடும் என்பதைத்தான் இந்த இடத்தில் அழகாக பதிவு செய்திருக்கிறார். எலிக்கு பொறி வைத்தால் விரலும் விழுவதுண்டு. நீர் தேடி அலையும் பொழுது சிலருக்கு இளநீரும் கிடைக்கும். நாம் எதற்கோ ஒன்று செல்வோம், நமக்கு அதற்கான வாய்ப்பு கிடைத்துவிடும். சிலர் அந்த வாய்ப்பிற்காகவே செல்வார்கள், அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும். வாழ்க்கை என்பது இப்படித்தான், எப்படி வேண்டுமானாலும் நிகழலாம் என்பதுதான் வாழ்க்கை. அதற்காக நாம் வருத்தப்படக்கூடாது, அதற்காக நாம் மகிழ்ச்சி படக்கூடாது. அதைத்தான் பெரியோரை வியத்தலும் இளமே என்று சொன்னால் என்ன பொருள்? நம்மை விட பெரியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை கண்டு நாம் வியக்கக்கூடாது. ஏன் என்று கேட்டால், அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருந்தால் நாமும் அந்த உயரத்தை அடைந்திருக்க முடியும். சிறியோரை இகழ்தல் இளமை என்று சொன்னால் நாம் சிறியோரை கண்டு இகழவும் கூடாது. ஏன் என்று கேட்டால், நமக்கு கிடைத்த வாய்ப்பு அந்த சிறியோருக்கு கிடைத்திருந்தால் அவரும் நம் நிலைமையை அடைந்திருப்பார் என்பதைத்தான் நாம் இந்த இடத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் கவிதையில் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். நீர் தேடி அலையும் போது இளநீரும் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல வால்மீனாக சொல்ல வந்தது சொல்லில் வந்தாலும் கேட்பதில் சிக்கல். நாம் என்ன கருத்தை சொல்ல விழைகிறோமோ அதை முழுமையாக சொல்வதற்கே ஆயிரம் சிக்கல் இருக்கிறது. அப்படி கடினப்பட்டு என்றாவது சொல்லிவிட்டால் அதை கேட்பவர்கள் புரிந்து கொள்வதில் சிக்கல் இருக்கிறது. இதுதான் வாழ்க்கை. நாம் ஒன்று சொல்ல மற்றவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள் என்று நமக்கு தெரியாது. கனியின் இனிமை கனியில் மட்டும் இல்லை. ஒரு கனி சுவையானது, ஒரு எத்தனையோ பேர் இனிப்பு சாப்பிடுவார்கள், சில பேருக்கு இனிப்பே பிடிக்காது. அது இனிப்பின் குறை அல்ல, அது அவருடைய மனத்தின் குறைதான். ஒருவருக்கு ஒன்று பிடிக்கும், இன்னொருவருக்கு மற்றொன்று பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையுடைய எல்லா நிலையுமே. எல்லோருக்கும் ஒன்றே தான் பிடிக்கும் என்று சொன்னால் மற்ற எல்லாம் இந்த உலகில் வீணாகிவிடும். அப்படித்தான் யாருக்கு எது பிடிக்கும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. சுவையானது பசியை பொறுத்தே அமைகிறது. சுவைப்போன் பசியை முடிவு செய்கிறான், பசிதான் சுவைப்போனை முடிவு செய்கிறது. இப்படி எப்படி வேணாலும் நாம் சிந்தித்து பார்க்கலாம். பசி எடுப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது சுவையானதாக அமையும். பசி இல்லாதவனுக்கு எது கொடுத்தாலும் அது சுவையாக அமையாது. அதனால் பசித்த பிறகு புசி என்று மிக அழகாக நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் பதிவு செய்திருக்கின்றன. இதைத்தான் கவிஞர் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். பசி இல்லாதவனுக்கு அமுதும் கசக்கும், பசியுடையவனுக்கு பாகற்காயும் இனிக்கும் என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்கலாம். மூன்றும் ஒன்றல்ல, மூன்றும் வெவ்வேறு என்பதை அழகாக எடுத்து காட்டுகிறார். ஒன்று எண்ணம், மற்றொன்று வெளியீடு, இன்னொன்று கேட்டல். இவை மூன்றுமே வேறுபட்டது. எண்ணம் என்பது தாம் எதை நினைக்கிறோமோ அதை அப்படியே வார்த்தைகளை வடித்து சொல்வது. இது மிகவும் கடினமான ஒரு விஷயம். தன்னால் புரிந்து கொள்வதை பிறர் உணரும் வகையில் சொல்வது என்பது எந்த காலத்திலும் நிகழாது. அப்படியே நிகழ்ந்தாலும் அது ஓரளவுக்குத்தான் நிகழும். அதைத்தான் இந்த இடத்தில் சொல்ல, மூன்றும் ஒன்றல்ல. எண்ணம் என்பது எண்ணுவது, அதை பிறருக்கு அப்படியே கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் கவிஞனுடைய எண்ணம். அதைத்தான் இந்த இடத்தில் சொல்ல, அப்படி நினைத்தாலும் அதை சொல்ல முடிவதில்லை. அடுத்து வெளியீடு, அதை எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்பது அது அடுத்த நிறையாக அமைகிறது. நாம் சொல்ல வந்ததை எப்படி வெளிப்படுத்துகிறோம், அதுவும் ஒரு திறமைதான். சிலவர்கள் கொஞ்சமாக சிந்திப்பார்கள், அதனை வெளிப்படுத்தும் போது அழகாக வெளிப்படுத்தி விடுவார்கள். சிலர் நிறைய சிந்திப்பார்கள், ஆனால் அதை வெளிப்படுத்த தெரியாமல் தோல்வி அடைவார்கள். குரு சீடன் கதையை மிக அழகாக இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்கலாம். சீடர்கள் எல்லோரும் ஒரு ஆசிரமத்தில் இருக்கிறார்கள். அப்பொழுது குருவிடம் சென்று ஒருவன் கேட்கிறான், ஐயா, ஓய்வாக இருக்கும்போது நாம் புகைப்பிடிக்கலாமா என்று கேட்கிறார். உடனே குரு அதெல்லாம் தவறு என்று சொல்லிவிடுகிறார். அடுத்து இன்னொரு சீடன் புகைப்பிடித்து கொண்டிருக்கிறான். அவனிடம் சென்று இன்னொரு சீடன் கேட்கிறான், ஏன் புகைப்பிடித்து கொண்டிருக்கிறாய், நம்முடைய குரு அது தவறு என்று சொன்னாரே என்று கேட்கிறான். உடனே நான் குருவிடம் கேட்டேன், அவர் ஒத்துக்கொண்டார் என்று சொன்னார். அப்படி என்ன கேட்டாய் என்று சொன்னால், புகைப்பிடிக்கும் போது நாம் இறைவனை நினைக்கலாமா என்று கேட்டேன், அவர் ஒத்துக்கொண்டார். இறைவனை வணங்கும் போது நீ புகைப்பிடிக்கலாமா என்று கேட்டதால் உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அப்படி என்று சொன்னால் ஒரு கேள்வியை நாம் எப்படி கேட்க வேண்டும் என்பதை பொறுத்துத்தான் அதற்குரிய விடை அமையும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். இப்படித்தான் இதழ்களில் கவிதை பாடிவிட்டு விடக்கூடாது. இதழ்களில் கவிதையானது எப்படி அமைய வேண்டும் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்களும் இதழ்களில் கவிதை எழுத வேண்டும். இதழ்கள் என்பது கவிதையை படிக்க மட்டும் பயன்படுத்துவதல்ல, நம் இதழ்களும் கவிதை பாட வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் இதழ்களும் கவிதை பாட வேண்டும். நூலை புரட்டுவதல்ல, சுவைப்போரையும் புரட்டி போடுவதுதான் நல்ல கவிதையாக அமையும். ஒரு நல்ல நூல் எப்படி அமைய வேண்டும் என்று சொன்னால், அந்த நூலை புரட்டுவதல்ல நல்ல நூல், எது படிப்பவனை புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல நூல் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். நம் வாழ்க்கையில் இடையீடு எவ்வாறெல்லாம் அமையும், அதை எவ்வாறெல்லாம் நாம் வெற்றி கொள்ள வேண்டும், தன்னம்பிக்கையை எவ்வாறு வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் மிக அழகாக இந்த கவிதை பதிவு செய்திருக்கிறது. இதையெல்லாம் உங்களுடைய தேர்வுக்காக மட்டுமின்றி வாழ்க்கைக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த கவிதையின் வழி நாம் புரிந்து கொள்ளலாம். இதில் எவ்வாறெல்லாம் கேள்வி அமையும் என்பதை நீங்களே உணர்ந்திருப்பீர்கள். தன்னம்பிக்கையை எவ்வாறு வளர்த்து கொள்ள வேண்டும், இடையீடு என்றால் என்ன, இடையீடை எவ்வாறெல்லாம் தவிர்த்து நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், நம்மால் மட்டும் ஒரு செய்தியை கொண்டு சேர்ப்பதில் பெருமை அடைய முடியாது, நாம் எண்ணம் மட்டும்தான் நம்முடையது, அதை எப்படி வாங்கிக் கொள்கிறார்கள் என்பதனை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். ஏன் என்று கேட்டால் எண்ணமானது வண்ணமாக மாறுவது நம் கையில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இந்த பாடம் புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். மேலும் இந்த ஒவ்வொரு வரியையும் தனியாக சிந்தித்து பார்த்தால் இந்த கவிதையை மேலும் நீங்கள் சுவைத்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ குறுஞ்செய்தி மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: சிறப்பு அலுவலர், கல்வி தொலைக்காட்சி, 8ஆம் தளம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், காந்தி மண்டப சாலை, கோட்டூர்புரம், சென்னை 600085. தொலைபேசி எண் 7824015000.